Hi guys, welcome to my channel cloth fashion. நம்ம சாதாரணமாக ஒரு வேலை கிளம்பும்போது, எங்கன்னா வெளில கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா போடுற ட்ரெஸ்ஸில் வந்து எங்கன்னா வந்து தையல் கீழ் விட்டுருக்கும், இல்லை ஒரு சில இடத்துல வந்து கிழிஞ்சிருக்கும். அப்படி தையல் விட்டுருந்ததுன்னா பிரச்சனை இல்லைங்க. வீட்டில் வந்து ஒரு சாதாரணமாக மிஷின் இருக்குன்னா தைக்க தெரிஞ்சவங்களோ இல்லை நம்மளே கூட உக்காந்துட்டு ஒரு சாதாரணமாக ஒரு தையல் வந்து போட்டுட்டு எங்கே தையல் விட்டுருக்கோம் அந்த இடத்துல தையல் போட்டுட்டு உட்காந்து தைச்சிட்டு மறுபடியும் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கிளம்பிடுவோம். ஆனால் நடுவில் எங்கன்னா கிளாத்தில் வந்து நடுவில் எங்கன்னா போயிடுச்சு, நடுவில் எங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு கட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்படியே ஸ்டிச் பிடிச்சிட்டு முடிச்சிக்கலாம். பட் வந்து எப்படின்னா எள்ளு மாதிரி போயிருக்கும். ஸோ எள்ளு மாதிரி வெட்டி இருக்குது, எங்கன்னா ஆணியில் கிணியில் மாட்டிட்டு கிழிஞ்சிடுச்சு, அதை வந்து நம்ம கவனிக்கவே இல்லை. நம்ம சாதாரணமாக எடுத்துகிட்டு வந்து எப்பவுமே ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டுற மாதிரி மாட்டிட்டு மறுநாள் எடுத்துட்டு இல்லை வாஷ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியும் அந்த மாதிரி கிழிஞ்சிருக்குன்ட்டு. ஸோ அப்போது வந்து அதை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம்? இப்போ வந்து எள்ளு மாதிரி கிழிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டுடலாமா அப்படின்னா கிடையாது. ஸோ நம்ம வந்து சாதாரணமாக அதையும் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி ரொம்ப தெரியாமல் அந்த ஆல்ட்ரு பண்ணதே வந்து தெரியும். மேக்ஸிமம் எப்படின்னா ரொம்ப நம்ம உத்து பார்த்து கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுமே தவிர அது வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தா பெருசாக அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தெரியாது. ஓரளவுக்கு நம்ம அந்த அவசரத்துக்கு வந்து போட்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா அதை போட்டு நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எப்படி அதை ஆல்ட்ரு பண்ணலாம், சப்போஸ் எல் மாதிரி கிழிஞ்சிருக்குன்னா அதை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். என் வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு உங்கள் மூலயமா அவங்க வந்து பயன் பெற மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வீடியோ ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா எங்கே கிழிஞ்சிருக்குது தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இடம் தான் கட்டாயிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எள்ளு மாதிரி. இப்போது இந்த மாதிரி கிழிஞ்சிடும். இப்போ ஆணியில் கிணியில் மாட்டிச்சுன்னா துணி வந்து இந்த மாதிரி தான் கிழிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து எப்படி நம்ம தைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இதுதான் மேல் பக்கம், இது உள்பக்கம்னா ஃபஸ்ட்டு வந்து உள்பக்கத்துக்கு இந்த ஸ்கொயராக வந்து ஒரு துணி வந்து ஃபஸ்ட்டு கீழே வைக்கணும். இப்போ நான் இங்கே இதை வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் துணின்னா நீங்கள் இதே கலர் தான் வைக்கணும். ஆனால் நீங்கள் கேட்கலாம், நாங்கள் தைக்க போகிறதே வந்து பழைய துணி, அது கிழிஞ்சு இருந்துச்சுன்னா அதே துணி மேட்சிங்க நம்ம எங்கே போய் தேடுவோம்னு சொல்லுவீங்க. பட் என்னன்னா அந்த மேட்சிங் இல்லைனாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி. இப்போ வந்து நம்ம ஒயிட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு பிளாக் வச்சிடக்கூடாது. ஸோ அந்த அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் லைட் கலர், இப்போது கிரே கலர், லைட் கிரே இருக்குன்னா அந்த லைட்லேயே எத்தனை ஷேட் இருக்கோ அந்த ஷேட்டில் பார்த்துட்டு லைட் கலரில் வச்சுக்கலாம். டார்க்னா டார்க்கில் வச்சுக்கலாம். எதுக்காக இந்த துணியை வைக்கிறோன்னா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து கொஞ்சம் மேலே துணி நகர்ந்தால் கூட சேம் துணியாக தெரியுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கீழே வந்து துணி வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக அது எங்கே கிழிஞ்சிருக்கோ அந்த வாட்டத்தில் நான் அப்படி துணி வச்சுக்கிறேன். வச்சுட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்கள். ஏன்னா இப்படியே பார்த்தா உங்களுக்கு தெரியாது எங்கே இது கட்டாகி இருக்குன்ட்டு. இங்கேருந்து ஆரம்பித்து இதுதாங்க தெரியுதுங்களா? இந்த எள்ளு மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா, இதுதான் வந்து கிழிஞ்சிருக்கிறது. இந்த இடம் தான். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இப்படி கிழிஞ்சிருக்கிற இடம். இதுக்கு கீழே வந்து இப்போ நான் துணி இங்கே வச்சுருக்கேன். இதை வந்து கீழே கரெக்டாக வந்து வச்சிடலாம். ஏன்னா கீழே துணி இல்லாமல் ஆகிடக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது. ஓகே, இப்போது நம்ம இதை எடுத்து கரெக்டாக நான் அந்த மார்க் எங்கே போட்டிருக்கேனோ அந்த மார்க் மேலேயே நான் ஒரு தையல் ஃபஸ்ட்டு வந்து அந்த எள்ளு மாதிரி போட்டுடுறேன். கீழே தைக்கும்போது பார்த்துக்கிறேன் கரெக்டாக இருக்கான்ட்டு. துணி கரெக்டாக தான் இருக்குது. இப்போது இங்கே ஒரு சின்ன டாக்கா மாதிரி அடிச்சுட்டு எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இங்கே நூல் வந்து வெட்டிடுறேன். அதே மாதிரி பின்னாடியும் திருப்பிட்டு நூல் வந்து வெட்டிடுறேன். இப்போ இந்த தையல் போட்டது போக எக்ஸ்ட்ரா துணி இருக்குது இல்லையா, ஸோ இந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து வெட்டி எடுத்துடுறேன். கரெக்டாக அந்த தையல் எங்கே போட்டிருக்கேனோ அதை விட கொஞ்சம் விட்டு வெட்டுறேன்.
அவ்வளோதான், வெட்டிட்டோம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த துணி வந்து வச்சு தைச்சிருக்கோம். இங்கே இதுதான் வந்து மேலே வர போகிற இடம். ஸோ இது வந்து கீழே வர போகிற இடம். இந்த துணி வச்சு தைச்சிட்டோம். இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து அப்படி எல் மாதிரி இது இப்படி சின்ன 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 குறுக்கு மாதிரி, அது குறுக்குன்னா டாக்கா மாதிரி இப்படி ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு முன்னாடி பின்னாடி அப்படின்னு போட்டு போயிட்டு இங்கே வந்து முடிச்சு எடுத்துடலாம். மேக்ஸிமம் எந்த அளவுக்கு கம்மியாக நம்ம தெரியாமல் இருக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். ஓகேங்களா? இங்கேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிக்கிறேன் இங்கேருந்து. இப்போ இங்கே தைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த கார்னர் ஆண்டை வரப்போகுது. கார்னர் ஆண்டை லைட்டாக நான் திருப்பிக்கிறேன். இப்போ இங்கே கார்னர் ஆண்டை வரும்போது இப்படி லைட்டாக நான் திருப்பிக்கிறேன்.
இப்படி பொறுமையாக எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப நம்ம போட்டு இழுத்துடக்கூடாது, ப்ரெஷர் பண்ணக்கூடாது இந்த இடத்துல. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா இருக்கிற துணியை வந்து இன்னும் பிரிஞ்சிடும் அது தையல். அவ்வளோதான், நம்ம தைச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்கள், ஆல்ட்ரு பண்ணிட்டோம். ஸோ நான் இது வந்து சும்மா ஒரு பேருக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இதை வந்து மேலே நம்ம அயன் பண்ணிட்டோன்னா ஒன்றுமே தெரியாது. நான் உங்களுக்கு அயன் பண்ணியும் காமிச்சிடுறேன், ஒரே நிமிஷம். அயன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது. இது வந்து உள் சைடு, அந்த துணி வச்சு தைச்ச இடம். இது வந்து மேலே வர சைடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, ஒன்றுமே ஆகலை. நல்லா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு போகலாம். அந்த அந்த நேரத்துக்கு வந்து நம்மளுக்கு அவசரத்துக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சிங் பண்ணி போட்டால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், ஒன்றும் பெருசாக தெரியாது, நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் இதே மாதிரி நீங்களும் வந்து ஏதாவது ரெடி பண்ணியிருக்கீங்களா அவசரத்துக்கு, உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Okay, thank you.